Hello friends, welcome to my channel. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் செய்த தப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சுரக்காய் செடி. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதை போட்டேன். ரெண்டு விதை போட்டுட்டு எட்டு நாள் பக்கமாக ஆயிடுச்சு. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து வரவே இல்லை. பக்கெட் வந்து எம்டியாகவே இருந்துச்சு. சரி, இந்த விதை வந்து வ வரல போல இருக்குன்னு சொல்லிட்டு திரும்ப வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே இன்னும் ரெண்டு விதை போட்டுட்டேன். இந்த விதை வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து வந்துருச்சு. இந்த விதை போட்டு நாலு நாள் தான் ஆகுது. நாலு நாளையில் பார்த்திங்கன்னா இந்த விதை வெளியே வந்துருச்சு. இந்த விதை வந்து பார்த்திங்கன்னா வேறு ரகம், இது வேறு ரகம். இது வந்து கருஞ்சுரக்காய். கருஞ்சுரக்காவோட விதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வந்துருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நீள நீளமாக இருக்குமே அந்த சுரக்காய். இது வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கி போட்ட விதை. மே பத்து நாள் ஆகி தான் பார்த்திங்கன்னா செடியே வெளியே வந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா நாலு நாளையில் பார்த்திங்கன்னா செடி வந்துருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீட்டிலேருந்து எடுத்து வச்ச விதை. இதுதான் வந்து ப அது மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு இடத்துல வந்து நான் வந்து அந்த தப்பு செஞ்சிட்டேன். நம்ம வந்து செடி போட்டு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக இருந்து நம்ம வெயிட் பண்ணியிருந்தோம்னா தெரிஞ்சிருக்கும். இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா போட்டிருந்தேன். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சுரக்காய் விதை தான். இந்த சுர விதை வரத்துக்கு லேட் ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு இங்கே ரெண்டு சுர விதை போட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வந்துருச்சு, இதுவும் வந்துருச்சு, இப்போ அதுவும் வந்துருச்சு. நம்ம வச்ச தக்காளி செடி வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளி செடி வச்சு எட்டு நாள் தான் ஆகுது. எட்டு நாளையில் வந்து பார்த்திங்கன்னா மொக்கு வச்சிருக்கு. ஆனால் இது கொட்டுமா காய் வைக்குமா என்னன்னு தெரியல. நம்ம வந்து நாற்றாக தான் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்து வச்சோம். வச்சு கரெக்டாக சரியாக வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது நாள் ஆகுது. ஒன்பது நாளையிலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பீக்கங்காய் செடி, இந்த பீக்கங்காய் விதை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சீக்கிரமாக வந்துருச்சு. போட்ட வந்து நாலு நாளையிலே பார்த்திங்கன்னா செடி வந்து வ வந்துருச்சுங்க. ஒவ்வொரு செடிக்கும் பார்த்திங்கன்னா டைம் வந்து பார்த்திங்கன்னா வேரியேஷன் இருக்குது. சுரக்காய் செடியில் ஒரு வாரம் ஆகுது. பீக்கங்காய் செடி நாலே நாளையில் பார்த்திங்கன்னா விதை வந்து செடி வந்துடுதுங்க. Thank you friends.